liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது என்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான வைகை செல்வன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது மா நிறைய பேர் அந்த கருத்து சொல்லி நினைப்பாங்க. அதை போக போக அந்த பலம் எப்பவுமே எழுபத்தஞ்சு வருஷம் பாது, அதை வந்து யாருமே பண்ண முடியாது. ஆலமரம் மாதிரி அது அது சாய்து ரொம்ப கஷ்டம். அது ஒன்றா சேர்ந்தா அது கரெக்டாக கோபுரமாக இருக்கும். அது தளபதியார் கரெக்டாக பண்ணுவார். அதில் அதில் எந்த மாதிரியும் இல்லை. கண்டிப்பாக போகிறாருப்பா. அது நிறைய பேர் தெரியாது. மீடியாவுக்கு வந்து ஒன்றுன்னா நாலுன்னுறாங்க. அதே மாதிரி யூடியூப் சேனல் நிறைய விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அது சில விஷயங்கள் உள் மனசோட அது கரெக்டாக பயன்படுத்தினா கரெக்டாக இருக்கும். மக்கள் சேவை நல்லா பண்ணி தான் இருக்காங்க, பண்ணாமலாம் இல்லை. நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்களே, அதை கொண்டு வரணும், வெளியே கொண்டு வந்தால் தான் சரியாகும். கண்டிப்பாக போகிறாருப்பா. அது நிறைய பேர் தெரியாது. மீடியாவுக்கு வந்து ஒன்றுன்னா நாலுன்னுறாங்க. அதே மாதிரி யூடியூப் சேனல் நிறைய விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அது சில விஷயங்கள் உள் மனசோட அது கரெக்டாக பயன்படுத்தினா கரெக்டாக இருக்கும். மக்கள் சேவை நல்லா பண்ணி தான் இருக்காங்க, பண்ணாமலாம் இல்லை. நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்களே, அதை கொண்டு வரணும், வெளியே கொண்டு வந்தால் தான் சரியாகும்.
இல்லை, அந்த மாதிரி எனக்கு தெரியல. எதை வச்சு சொல்லணும்னா எல்லாம் கூட்டணி கரெக்டாக தான் இருக்குன்னு வந்து நான் நினைக்கிறேன் ஒப்பீனியன். இப்போதைக்கு அந்த மாதிரி தெரியல எனக்கு.
எதுவுமே இல்லை. யார் இதை இந்த ஓட்டை சொல்லி நீங்கள் அவங்களும் சொல்லிக்க வேண்டியது தான். இந்த பில்டிங் விழுன்னு சொல்லுவாங்க, ஒன்று ரூபா. அந்த பில்டிங் எப்போ டெமாலிஷ் பண்ணும்போது அது விழும். அது கூ கூட்டணிலாம் உடைய உடையாது, அவங்க தான் வருவாங்க. இன்னும் சேரும். ஒரே ஒன்று தான் அவங்க மேலே. இந்த சொத்து வரி ஏற்றுறாங்க, பஸ் கட்டணம் ஏற்றுறாங்க, கரண்ட் ஏற்றுறாங்க. இதனால தான் மீதி எதுவும் எதுவுமே கிடையாது.
ஏன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பொலிட்டி எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னால் இது மாதிரி இந்த கட்சியோட போய் சேர்றது, அந்த கட்சியோட போய் சேர்றது, எனக்கு சீட்டு அதிகமாக வேணும்னு கேட்கறது, அதனால் உடச்சிட்டு இப்போ டிஎம்கே கூட்டணியிலேருந்து ஒரு ஆள் உடச்சிட்டு வேற ஒரு கூட்டணிக்கு போகிறோன்னா அது நியாயமாக சீட்டுக்காக போகிற மாதிரி இருக்கும். கொள்கையின் வேறுபாடு. எனக்கு இந்த கொள்கை பிடிக்கல டிஎம்கே செய்யுது, அதனால் போகிறேன்னு யாரும் போக போகிறதில்ல. எனக்கு இவ்வளோ டிஜிட் ஓட்டு வேணும், எனக்கு வந்து இப்போ பன்னெண்டு சீட்டு வேணும், பதினஞ்சு சீட்டு வேணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்கல்ல, அதனால் போவாங்களே ஒழிய பட் கொள்கை ரீதியாக நான் ரொம்ப நாளைக்கு முன்னே ஏற்றுருக்கணும், அது செய்யலை இது செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சீட்டுக்காக போகிறது தானே ஒழிய அதுவும் அதிகமாக போக மாட்டாங்கிறது என்னோடய அபிப்பிராயம். இந்த தடவை அடுத்த தடவை எப்படி நமக்கு தெரியாது, இந்த தடவை போக மாட்டாங்க, மேக்ஸிமம் போக மாட்டாங்க.
திமுக கூட்டணி பெரிய ஓட்டியா இந்த சந்திரமண்டலத்தில் உள்ள ஓட்ட மாதிரி சொல்றாங்க. திமுக ஓட்டை எதுக்கு ஒழிச்சு? அதாவது திமுக எதிர்த்து பேசுறத ஓட்டியாகி ஓட்டாண்டி ஆடி போய் ஒண்ணுமில்லா போயிட்ட கட்சி தான் நிறைய இருக்கு. திமுக எதிர்த்த போய் அப்படி காணா போயிட்டான், பூரா சுடுகாட்டுக்கு போயிட்டானுங்க. திமுக என்று நிலைத்திருக்க கட்சி. தமிழ ஒரு தமிழ உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுக நிலைத்திருக்கும். திமுக ஓட்ட விழுறதுக்கு சான்ஸே கிடையாது. தமிழ் மக்கள் விட மாட்டாங்க திமுகவை.
கட்சினா எல்லாரும் எனக்கு அதிக சீட்டு கொடு அப்படி கொடுன்னு கேட்பாங்க. அது வந்து ஓட்டைன்னு சொல்ல முடியாது. இப்போது அவங்க கட்சிக்குள்ளேயே அவர் என்ன சொல்கிறாரு, அதிமுகவில் நாங்கள் தான் மந்திரி சபை, அதிமுக தான் மந்திரி சபை அமைக்கும். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ கூட்டணி மந்திரி சபை என்றாங்க. அது எப்படி ஓட்டை இல்லைன்னு நீங்கள் சொல்ல வருவீங்க? ஏன் போவார்? போவாருங்க மேடம். அனுசரித்து அவர் அனுசரித்து போனால் அவர் தானேங்க மேடம் மெஜாரிட்டியாக இருக்காங்க. ஓ நிறைய இருக்கவங்ககிட்ட போயிட்டு எனக்கு அதிகம் கொடுன்னு கேட்க முடியாது. நம்மளும் அனுசரித்து போனோம். அதுதான் விஷயம்.
எல்லாமே இருக்காங்க பாரு, எல்லாரும். நீங்க யாரை சொல்றீங்க? ரெண்டு குறிப்பிட்டு ரெண்டு பேர் சொல்றீங்களா? அவரெல்லாம் போகவே மாட்டார், தளபதியை விட்டு போக மாட்டார். அவர் கரெக்டாக பிளான் பண்ணுறாங்க. அந்த சமுதாயம் கூட உதவிப்பட்ட மக்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் செய்யணும்னு சொல்லி தளபதி ஆசைப்படுறாரு, திருமலா சார் அவரும் ஆசைப்படுறாரு. எல்லாமே அது நல்லதாக பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணாமல் இருக்கணும். இந்த ஆட்சி கண்டிப்பாக அது திமுக தான் வாய்ப்பு. இதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாதுப்பா. இதில் விட்டுனா மக்களுக்கு செய்யலைன்னா பண்ணலாம். மக்களுக்கு வந்து சில பேர் வந்து கருத்து வேறுபாடு சொல்றாங்க, கட்சி ஆளுங்க நிறைய பேர் எவ்வளோ கட்சிகள் லெட்டர் பாடு இல்லாத கட்சிகள்லாம் ஒன்றும் தலைகீழாக ஆண்டிங்குது. எல்லாமே எழுபத்தஞ்சு வருஷமா சாதனை பண்ணிருக்கு. அது அண்ணா திராவிட முன்னேற்றம் இருக்கும், திமுக இருக்கட்டும், அது எல்லாமே ரெண்டு கொள்கை தான். இதில் எந்த வேறுபாடும் கிடையாது. எத்தனை பேரும் வரலாம், எத்தனை பேரும் போகலாம். இந்த ரெண்டு ஆழம் வந்து சாகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்னைக்கு வந்து தளபதி வந்து சூப்பராக கொண்டு போறாரு. நம்பர் ஒன் இடத்துல இருக்காரு, ஒன்றும் அதில் பிரச்சனை இல்லை.
அன்னைய தாவா தின்னையப்ப காரியம்னு சொல்லுவாங்க ஒரு பெரியவங்க. அந்த நிலைமை இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இவனை இந்த மக்கள் யாரும் இந்த எதிர்கட்சியை மதிக்கிறதே இல்லை. அதனால இளவு எப்படா உழவுன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த எதிர்கட்சி. இதான் அரசியல். அரசியல்னா மக்களுக்கு சேவை செய்யா, மக்கள் உன்னை விரும்புவாங்க. அங்க போய் கும்மி அடிக்கலான்னு பாக்குறேன், அதான் ஒரு அரசியல். அரசியல் வேணும், அரசியலோட பேசு, மக்களுக்கு சேவை செய், மக்களோட மக்களா இரு, அவன் அரசியல்வாதி.
ஆமாம், இப்போ இதுவரையிலும் நாலு வருஷம் அப்படி தானே இருக்குது. நாலு அவங்களுக்கு ஏதாவது கொள்கையில் முரண்பாடு இருந்தால் எப்போயும் ஓடி இருக்கணும்ல. அப்போ சொல்கிறது என்னென்னா, டிஎம்கேட செய்கிறது எல்லாமே ஒரு- ஒரு அரசு வந்து வேலை பண்ணும்போது நூறு சென்ட் பர்சன்ட் கரெக்டாக பண்ண முடியாது யாராலையும். அதில் கொஞ்சம் ஏதாவது முன்ன பின்ன அப்படியே இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் பண்ணணும். அப்படி தான் எல்லாம் இவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்குன்னா அந்த அடிப்படையில் தான் ஒற்றுமை இருக்குது. அதில் கொள்கையெல்லாம் இல்லை இல்லைங்கிறதெல்லாம் சும்மா இவங்க ஆப்போசிட் பார்ட்டிங்க இதை கிளப்பிடுவாங்க. அது வந்து அவ்வளோ ஒன்றும் இது எஃபெக்டிவான ஒரு ஆர்குமெண்ட்டாக என்னால் பார்க்க முடியல.
இப்படி சொல்ல முடியாது. அவர் ஸ்டாண்டர்டாக இவ்வளோ நாள் அவங்க நடத்திக்கிட்டே இருக்காங்க, நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் மீண்டும் அவங்க வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். கூட்டணி கட்சியை வச்சு இல்லை, மக்கள்லாம் வந்து என்ன முடிவு பண்ணுறாங்க, மக்களுக்கு திமுக மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்துச்சுன்னா மீண்டும் கண்டிப்பாக திமுக வரும். இல்லை மக்கள் மத்தியில் திமுகவுக்கு ஏன் இப்படி இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு குறைபாடுகளை வச்சுட்டு இன்னொரு கட்சிக்கு நம்ம போட்டு பார்க்கோமே அப்படின்ற ஒரு அடிப்படையில் அவங்க வந்து மாறினாங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி பிரிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி சொல்ல முடியாது. யாரையுமே யாரையுமே ஒதுக்கி வைக்கிறக்கூடிய வாய்ப்புன்னு யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. ஒருத்தர் வந்து நல்ல ஒரு ஆட்சியை புரிகிறாருன்னு சொன்னால் அவர் எதிர்பார்க்காமலே அந்த ஆட்சி அவருக்கு கிடைக்கும். அவருடைய மனசில் ஒரு நல்ல ஆட்சி மக்களுக்கு இல்லாமல் ஒரு நடைமுறை சரியில்லாமல் இருந்துச்சுன்னா அதை யார் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கும் கடவுள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். செய்து தானே இருக்காங்க, நிறைய செஞ்சு தான் இருக்காங்க. ஒரு ஒருத்தருக்கு இது பிடிக்கும், இன்னொருத்தருக்கு இன்னும் மாதிரி எதிர்பார்ப்பாங்க. எது
கொள்கை கூட்டணியை விட சீட்டு கூட்டணி ரெண்டாவது. சீட்டு கூட்டணி வந்து இப்போ திருமாவளவன் சார் நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கு இந்த ஒதுக்கு விடுங்க, இத்தனை சீட்டு கொடுங்க, இத்தனை சொல்லு, அதில் எந்த வாரம் இல்லை. அவங்களோட உணர்ச்சி எதுக்கு கேட்டுக்கின்னு தான் தளபதி யார் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ண, ஒன்றுக்கு நாலு வாட்டி ஃபாலோ பண்ணி தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாரு.
திமுக மாதிரி பக்கம் ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கு இந்தியாவில். எந்த கூட்டணிங்க பதினஞ்சு வருஷமா தொடர்ந்து இருந்திருக்கு. ரெக்கார்ட் பண்ண சொல்லுங்க, யாரையா பார்க்கலாம். ஒருபோது நடக்காது. தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு அனைத்தும் ஒன்றா சேர்ந்திருக்காங்க. அதை எப்படா ஓட்டல் போவோம் விரிசல் விழுங்கல, கண்டிப்பா நடக்காது. கருணாநிதியை காட்டல் எங்கள் தலைவர் மு க ஸ்டாலின் பெரிய வெற்றியை காட்டுவாரு. தமிழ்நாட்டு மக்கள் பாருங்க, பார்க்கத்தான் போறாங்க.
ஆமாம், இதுவரையிலும் அப்படி தானே போயிட்டு இருக்கு. இப்போ நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு சில கட்சிகள் சொல்கிறாங்க. ஆனால் அவர் ஸ்டாலின் அதை பற்றி ஒன்றுமே சொல்கிறதே இல்லையே. அப்போ அவர் அனுசரித்து போகிறாருன்னு தானே அர்த்தம். அவங்க மற்றவங்க ஏதாவது சைடில் வாசித்தா கூட அவர் ஒன்றும் சொல்கிறதில்ல. ஸோ அவரை பொறுத்தவரையில் இந்த யூனிட்டி இருக்கணும், ஒன்று ஒன்றா சேர்ந்து சண்டை போடணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அது ஒன்றும் தப்பாக சொல்ல மாட்டேன்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க தான் இருப்பாங்க. இனிமேல் யாரும் மாற மாறாது. கோஆப்ரேட்டிவ் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு லிங்க்கு கரெக்டாக இருக்குது. கொள்கை கூட்டணி தான், கொள்கை கூட்டணி தான். அவங்க இது மாதிரி எல்லா கட்சியும் அனுசரித்து போகிறாங்க, எல்லாரும் போகிறாங்க. யாருக்கு எந்த இடைஞ்சலும் கிடையாது. மக்களுக்கு இது மூணு பிரச்சனை தான். ஒன்று சொத்து வரி, ஒன்று கரண்ட்டு, இன்னொன்று வந்து பஸ்ஸு, ரோடு கொஞ்சம் கொஞ்சம் இப்படி இருக்குது, மற்றபடி எதுவும் கிடையாது.
ஏன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பொலிட்டி எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னால் இது மாதிரி இந்த கட்சியோட போய் சேர்றது, அந்த கட்சியோட போய் சேர்றது, எனக்கு சீட்டு அதிகமாக வேணும்னு கேட்கறது, அதனால் உடச்சிட்டு இப்போ டிஎம்கே கூட்டணியிலேருந்து ஒரு ஆள் உடச்சிட்டு வேற ஒரு கூட்டணிக்கு போகிறேன்னா அது நியாயமாக சீட்டுக்காக போகிற மாதிரி இருக்கும். கொள்கையின் வேறுபாடு. எனக்கு இந்த கொள்கை பிடிக்கல டிஎம்கே செய்யுது, அதனால் போகிறேன்னு யாரும் போக போகிறதில்ல. எனக்கு இவ்வளோ டிஜிட் ஓட்டு வேணும், எனக்கு வந்து இப்போ பன்னெண்டு சீட்டு வேணும், பதினஞ்சு சீட்டு வேணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்கல்ல, அதனால் போவாங்களே ஒழிய பட் கொள்கை ரீதியாக நான் ரொம்ப நாளைக்கு முன்னே ஏற்றுருக்கணும், அது செய்யலை இது செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சீட்டுக்காக போகிறது தானே ஒழிய அதுவும் அதிகமாக போக மாட்டாங்கிறது என்னோடய அபிப்பிராயம். இந்த தடவை அடுத்த தடவை எப்படி நமக்கு தெரியாது. இந்த தடவை போக மாட்டாங்க, மேக்ஸிமம் போக மாட்டாங்க.